இப்போ இது நேரம் வரைக்கும் நல்லா இருந்தீங்களா? இதான் மைக்கில் கேட்குது. அப்புறம் என்ன? இப்போ பாடும்போது மாற்றிக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆஃபீஸராக இருக்காதீங்கப்பா. சரிப்பா, இதுதானப்பா ஃபீமேல் மைக் இது. சரி, பேசுறதுக்கு இது யூஸ் பண்ணலாம்ல? இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமான்னா இப்படி ஆட்டி இல்லை. என்னப்பா ஃபோட்டோவில் அழகா இருந்தீங்க, நேரில் பார்க்க டம்மி பீஸாக இருக்கா? என்ன எத்தனை ரவுண்டு போச்சு? ஒன்னா ரெண்டா? எனக்கு கண்ணு கொஞ்சம் மங்கலா தெரியும், வேற எதுவும் இல்லை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் தானே? எல்லாரும் ஒரு தடவை பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்களேன். இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்றீங்கல்ல, கரெக்டா? வேற யாரும் இல்லை, இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல Kuzhaliன்னு ஒரு கேரக்டர், மூத்த அக்கா. அதுக்கு அடுத்து தவமாய் தவம் இருந்துல ரேவதின்னு ஒரு கேரக்டர், அம்மாட்ட இருந்து நகையை பிடிங்கிட்டு போற கேரக்டர், அது நானே தான். அவ்வளோ நல்லவன் நான் தான். என்னடா அது நகையை பிடுங்குறேன்னா கை தட்டுறீங்க? நிறைய பேர் வீட்டில் நடக்குதோ? ஓகே சரி, அதோட முக்கியமான விஷயம் சொல்றேன். பாவம் கணேசன் ஒரு சீரியல் பார்த்தீங்களா? அதுல அமைஞ்ச அந்த மூத்த அக்காவும் நான் தான். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்ல. இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டா Pandian Stores 2 பண்ணிட்டு இருக்கேன். நீ பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன, நீ 2 ரவுண்டு போட்டு இங்க நிக்கிற பிள்ளைங்களே பார்க்கறதுக்கு உன்னால முடியல. எனிவேஸ், டில்லி அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டில்லிராஜன் சங்கமம் ஆர்கெஸ்ட்ரால ஃபர்ஸ்ட் டைம் நான் பெர்ஃபார்ம் பண்றேன் அவருக்காக. நீண்ட வருட எனக்கெல்லாம் வந்து ஒரு கைடன்ஸ் அவரு. ரொம்ப நன்றி. உங்களெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சாதான் ஏதாவது சவுண்டு கேட்கும், அதனால தான், வேற எதுவும் இல்லை. இந்த ஆர்கெஸ்ட்ரால இருக்கிற அனைத்து என்னுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய வணக்கங்கள். வெரி ஃபர்ஸ்ட் டைம் உங்களை எல்லாரையும் மீட் பண்றேன். திடீர்னு பக்தி பாடல் பாடணும்னு சொல்லிட்டாங்க. வந்த உடனே உங்களுக்கு பிடிச்ச காவால பாடலாம்னு நினச்சேன். பரவாயில்லம்மா, நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டாங்க. இந்த ஊர் தலைவர் துரை வீரமணி அவர்களே, இந்த ஃபோட்டோ காமிச்சோன்னே இந்த பொண்ணு பாடா எல்லாரையும் ஒரு 10 நிமிஷம் சிரிக்க வச்சிட்டேன். நன்றி. இனிமேல் நான் என்ன பாட்டு பாடினாலும் கை தட்டுவாங்கண்ணே, நீங்க கவலைப்படாதீங்க.